சொந்தமாக யூடியூப் சேனல் நடத்த வேண்டுமா? நீங்களும் பிரபல ஆங்கராக வேண்டுமா? உடனே சேருங்கள் Pandey School of Journalism. Contact 7338824242.
பாதசாரிகள் நடந்து செல்ல முறையாக நடைபாதை இருப்பதை உறுதி செய்வதற்கு மாநில மற்றும் யூனியன் பிரதேச அரசுகள் வழிகாட்டுதல்களை வகுக்க வேண்டும் என உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. நடைபாதைகளில் ஆக்கிரமிப்பு மற்றும் முறையான நடைபாதைகள் இல்லாதது குறித்து உச்சநீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்யப்பட்டது. இந்த மனு உச்சநீதிமன்ற நீதிபதிகள் அபய் எஸ் ஓகா, உஜ்ஜல் புயான் ஆகியோர் அமர்வில் விசாரணைக்கு வந்தது. இந்த மனு குறித்து நீதிபதிகள் கூறுகையில், நாட்டின் பல பகுதிகளில் நடைபாதைகள் ஆக்கிரமிக்கப்பட்டுள்ளன. நடைபாதைகள் இல்லாவிட்டால் பாதசாரிகள் சாலைகளில் நடந்து செல்ல வேண்டிய கட்டாயத்திற்கு தள்ளப்படுகின்றனர். இதனால் அவர்கள் விபத்துகளில் சிக்கும் அபாயம் இருக்கிறது. குடிமக்களுக்கு முறையான நடைபாதை இருப்பது அவசியம். மாற்றுத்திறனாளிகளுக்கும் பயன்படுத்தப்படக்கூடிய வகையில் நடைபாதைகள் இருக்க வேண்டும் என்று நீதிபதிகள் தெரிவித்தனர். பின்னர் நடைபாதைகளில் இருக்கும் ஆக்கிரமிப்புகள் கட்டாயம் அகற்றப்பட வேண்டும். நடைபாதைகளை பாதசாரிகள் பயன்படுத்தும் உரிமையை அரசமைப்பின் 21வது பிரிவு உறுதி செய்துள்ளது. அதற்கு மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேச அரசுகள் வழிகாட்டுதல்களை வகுத்து 2 மாதங்களில் வெளியிட வேண்டும். தேசிய சாலை பாதுகாப்பு வாரியத்தை 6 மாதங்களில் மத்திய அரசு அமைக்க வேண்டும். அதற்கு மேல் அவகாசம் கொடுக்க முடியாது என்று நீதிபதிகள் உத்தரவிட்டனர்.